ஒரு இளைஞன் கடவுளிடம் மிகவும் கடுமையாக பிரார்த்தனை செய்தான். கடவுளும் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். அவனும் எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என கூறினான். அவனுக்கு நல்ல வேலை கிடைத்தது. சில வருடங்களின் பின்னர் அவன் மீண்டும் பிரார்த்தனை செய்தான். அப்பொழுதும் கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்க அவனும் எனக்கு நல்ல மனைவி அமைய வேண்டும் என கேட்டான். அதுவும் அவனுக்கு அமைந்தது. இவ்வாறு அவன் வீடு, குழந்தைகள், வேலையில் பதவி உயர்வு என தான் விரும்பிய எல்லாவற்றையும் கடவுளிடம் கேட்டான். இறுதியாக மிகவும் வயது முதிர்ந்த நிலையில் கடவுளை பிரார்த்தித்தான். அப்பொழுது கடவுள் அவன் முன் தோன்றி உனக்கு இப்பொழுது என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன், இப்போது நான் வயது முதிர்ந்து உடல் நலம் குன்றி மிகவும் அவஸ்தைப்படுகிறேன். எனக்கு நிம்மதியையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் என கேட்டான். அதற்கு கடவுளும், இதனை நீ முதல் முறை என்னை சந்தித்த பொழுது கேட்டிருந்தால் அப்பொழுதே உனக்கு அவற்றை தந்திருப்பேனே என கூறினார். இது நிச்சயமாக ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் இது நமது வாழ்க்கையுடனும் பிரதிபலிப்பது போல தெரிகின்றதல்லவா? நாமும் ஆனந்தத்தையும் நிம்மதியையும் நம்மை சுற்றியிருக்கும் வெளி விஷயங்களில் தேடுகின்றோம். ஆனால் அவை வெளிப்பொருட்களிலே தங்கியிருப்பதில்லை என்பதை இறுதியில்தான் அறிந்து கொள்கின்றோம். இப்பொழுது சில அடிப்படை விஷயங்களை பார்ப்போம். ஒரு குழந்தை அழுகின்றது. அந்த குழந்தையின் தேவைகளான பசி, தாகம் என்பன தணியும் பொழுது அந்த குழந்தை மகிழ்ச்சி அடைகின்றது, சிரிக்கின்றது, தனது மகிழ்ச்சியை வெளிக்காட்டுகின்றது. அது எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் விரும்புகின்றது. பிள்ளை பருவத்தில் எந்த கவலையும் இல்லாது துள்ளித் திரிகிறது. கேள்வி மேல் கேள்வி கேட்டு எல்லாவற்றையும் அறிய விரும்புகிறது. புல்லு ஏன் பச்சை நிறம், வானம் ஏன் நீல நிறம் என கேள்விகளை கேட்கிறது. குழந்தை வளர வளர அதன் மேல் பல விடயங்கள் திணிக்கப்படுகின்றன. அதனது கேள்விகள் கேட்கும் வல்லமையும் நசுக்கப்படுகின்றது. இப்பொழுது யார் என்ன சொன்னாலும் அதனை ஆராய்ந்து பார்த்து அதன் உண்மைத்தன்மையை அறியாது எல்லாவற்றையும் ஒரு பஞ்சு போல உறிஞ்சி எடுத்துக்கொள்கின்றது. பின்னர் மேலும் மேலும் அதன் மேல் உலகத்து பொறுப்புகள் மெதுவாக மெதுவாக சுமத்தப்படுகின்றன. இப்பொழுது படிக்க வேண்டும், இப்பொழுது வேலை தேட வேண்டும், இப்பொழுது திருமணம் செய்ய வேண்டும் என ஒன்றன் பின் ஒன்றாக அந்த பிள்ளைக்கு கூறப்படுகின்றது. ஒரு காலத்திலே மகிழ்ச்சியாக இருப்பதை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருந்த அந்த பிள்ளையும் சிறிது சிறிதாக அதனை மறந்து விடுகின்றது. அந்த குழந்தை பெரியவனாகி பிற்காலத்தில் தானும் தனது குடும்பமும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைய நாளை ஆனந்தமாக வாழாது ஓடி ஓடி உழைக்கிறான். என்றோ ஒரு நாள் வசதியாக வாழ வேண்டும் என்ற ஆசையிலே இன்றைய நாளை பலி கொடுக்க தயாராக இருக்கிறான்.
பின்ன வயது முதிர்ந்த காலத்திலே உலகம் அவனை ஓய்வெடுக்குமாறு கூறுகின்றது. அப்பொழுது அவனது பார்வை மங்கிவிடும், செவிப்புலன் குன்றிவிடும், உடல் தளர்ந்துவிடும். அவ்வாறு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் நீங்கள் எதனை செய்ய விரும்புகிறீர்களோ அதனை செய்யுங்கள் என உலகம் அவனை ஒதுக்கி விடுகின்றது. ஆயினும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்ற தாகம், அந்த விருப்பம் இப்பொழுதும் நீரு பூத்த நெருப்பாக அவனை வாட்டிக் கொண்டிருக்கும். ஆண்டாண்டு காலமாக பல சாட்டுக்களை கூறி மறைத்து வைத்திருந்த தாகம் மெதுவாக வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. மாடி மனையும் கோடி பணமும் ஆனந்தத்தை தரும் என நம்பி வாழ்ந்த மனிதனுக்கு பெரும் ஏமாற்றமும் விரக்தியும் தான் எஞ்சுகிறது. அவ்வாறு அவன் விரக்தியை உணரும் போது அந்த உள்ளத்தின் தாகத்தை தணிக்க எதையும் செய்ய தயாராகின்றான். அப்பொழுது தன்னுடைய தாகம் எவ்வாறு தணியும், அந்த தாகத்தை தணிக்கக்கூடிய தண்ணீர் எங்கே கிடைக்கும் என அவன் தேடுகின்றான். கோயில்கள், குளங்கள், புனித யாத்திரைகள் என எல்லா இடங்களிலும் தேடுவதற்கு தயாராகின்றான். உள்ளம் பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் என ஞானிகள் கூறிய செய்தியை கேட்டு தன்னுள் தேட ஏனோ மனிதன் தவறிவிடுகின்றான். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெல்லாம் அலைகிறான் என ஒரு பாடல் உள்ளது. அவ்வாறு அலைந்து அலைந்து சொல்லப்பட்டது போல தனக்கு ஒரு பொழுதும் இறப்பு என்ற ஒன்று இல்லை என்பது போல வாழ்ந்த மனிதன் ஒரு நாள் தன்னும் வாழாதது போல மாண்டு விடுகின்றான். ஆனால் நமது கதையின் முடிவு இவ்வாறு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான செய்தியாகும். அதற்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் தேடும் அமைதி மற்றும் ஆனந்தம் நம்முள்ளே உள்ளது என்பதனை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பல உதாரணங்கள் உள்ளன. நாம் வெளியே தேடும் அந்த மெய்ப்பொருள் நம் உள்ளே உள்ளது என ஞானிகள் மற்றும் மகான்களின் செய்திகள் கூறுகின்றன. ஆயினும் கஸ்தூரிமான் தனது வயிற்றில் உள்ள கஸ்தூரி மணத்தை காடு முழுவதும் தேடி அலைவது போல நாமும் நம் உள்ளே உள்ள இறை உணர்வை வெளி உலகத்திலே தேடி அலைகின்றோம். நாம் தேடும் ஆனந்தமும் நிம்மதியும் வெளி பொருட்களிலே உள்ளது என தேடி ஓடுகின்றோம். ஆனால் அவற்றை அடைந்த பின்னரும் நமது உள்ளத்தின் தாகம் தணிவதில்லை. வாழ்க்கையில் ஏமாற்றமும் துன்பமும் தான் உள்ளது போல தோன்றுகிறது. ஆனால் அந்த நேரத்திலும் உண்மையான ஆனந்தம் நம் உள்ளேதான் உள்ளது. இங்கு புதிதாக ஒன்றும் கூறப்படவில்லை. இவைகள் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே அறிந்த விஷயங்கள்தான். ஆயினும் நாளாந்த வாழ்க்கையில் பலவித போராட்டங்களின் மத்தியில் இவற்றை சிந்திப்பதற்கு நமக்கு நேரம் கிடைப்பதில்லை, அல்லது அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. யார் என்ன சொன்னாலும் அவற்றை அப்படியே நம்ப தயாராக உள்ளோம். ஆனால் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கண்களை திறந்து தெளிவாகவும் பாதுகாப்பாகவும் வாழ வேண்டியது இன்றியமையாததாக உள்ளது.